ஒரு வந்து என்னன்னு பாக்குறாரு பாரு, எல்லாம் குடியே நிக்கிறாங்களா? ஒரு லட்சம் யாரோ பேர் அவங்க மட்டும் வராரா பாருங்க. இல்ல, கலெக்டரே வந்துட்டாரு, அவரு வரல.
யார் தலைவர்?
வந்துட்டாரு. வணக்கம் சார், நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஒரு முடிவு சொல்லட்டும்.
ஒண்ணுமே முடியல.
அப்படியே கூட மனதாண்டிட்டோம்.
சார், நாங்கள் வந்து 40-45 வருஷமா இந்த இடத்துல சார். அரசு சார் ஆபீஸில் வந்துட்டேன், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டேன்.
ஆபீஸ்ல வர வேண்டியதானே, இங்க இருந்து என்ன பண்ணிட்டு?
இருமா, அந்த ஃபைலை கூட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டேன். எல்லா இடத்துலையுமே மனு கொடுத்துட்டோம் சார். நாங்கள் மனு கொடுக்கும் போதெல்லாம் ஊட்ட இடிச்சிருவோம், ஊட்ட இடிச்சிருவோம்.
சத்தம் போடாத, இரு இரு, கம்முனு பேசுறது கம்முனு.
என்ன செய்யறோம், ஓட்டுக்கு போ, வீதிக்கு இடத்த கொடுன்னு கேட்குறோம். நாங்கள் அந்த அறிவு பண்ண அகல பத்தங்களோ அதை எடுத்துட்டு வீதி கொடுன்னு கேட்குறோம். அதை ஒரு பொருட்படுத்தாம அப்பப்போ ஊட்ட இடிச்சிருவோம், ஊட்ட இடிச்சிருவோம் சொல்லி 2.5 வருஷமா எங்களை மன உளைச்சல் பத்துறாங்க. இதெல்லாம் நாங்கள் வேலைக்கு போக முடியல, நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக படுக்க முடியல, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துன்னுக்குறோம்.
சார் பேசுறது.
நான் இப்போ நான் ஒன்று கட்டாயமாக சொல்கிறேன், நியாயமாக சட்டம்படி என்ன செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக செய்கிறேன். இது நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே இருந்து ஒரு மாதிரி, இப்போ நீங்கள் ரொம்ப நேரம் இங்கே இருந்து இந்த மாதிரி பேச வந்தால் அது வேறு மாதிரி போயிடும். அப்புறம் இப்போ போலீஸ் எல்லாம் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாட்ட இருக்கும். அதெல்லாம் நம்ம அலோவ் பண்ண முடியாது.
அம்மா இங்க பாருமா, இங்க பாரு, சொல்றத புரிஞ்சுங்க, சொல்றத கேட்டுட்டாங்க, செய்வாங்க சொன்னா புரிஞ்சுக்க, வெளில வாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது, அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. இல்லை இல்லை, நீங்கள்
இல்லை மேடம், எங்களுக்கு வாக்குறுதி கொடுங்க,
தயவுசெய்து
அததான் சொல்றாங்களே.
அவ்வளோதான்.
தயவு செய்து விஷயம் புரிஞ்சிச்சு. வயசானவர்கள்லாம் இருக்கிறாங்க, ஸோ எழுந்துச்சு வெளியில் வாங்க, நம்ம பொறுமையாக பேசலாம்.
இல்லை சார், நீங்கள் கொடுக்கணும், வாக்குறுதி கொடுங்க
கலெக்டர் சாரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம். கலெக்டர் சாரு, MLA sir எல்லாரும் பேசியிருக்காங்க, எல்லாருக்கும் விஷயம் நல்லா புரியுது. கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன், நல்லா ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக உடனடி எடுப்பாங்க.
அப்படி இல்ல.
என்ன சொல்ல வரீங்களோ அதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் விஷயம் புரிஞ்சு தயவுசெய்து இது வெளியில் வாங்க. இப்போ இல்லைன்னா நான் போலீஸ் கிட்ட சொல்லி நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாட்டு இருக்கும்.
சார், வாக்குறுதி கொடுங்க.
வாக்கு அப்படி எல்லாம் பண்ண முடியாது.
அப்புறம் எப்படி சார் நாங்கள் பண்றது?
நாளை நான் இங்கே வாக்குமூலி கொடுத்தா கவர்மெண்ட் பிளாக்மெயில் பண்ண மாதிரி தான். அப்படியெல்லாம் நீங்கள் செய்ய முடியாது.
சார், அரசு வந்து எங்களுக்கு தான் சார்.
நீங்கள் இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு நான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கணும் எல்லாம் சொன்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது.
அரசாங்கம் வந்து எங்களுக்கு தான். எங்களுக்கு ஆட்சி பண்றது தான் அரசு. எங்களுக்கு ஆட்சி பண்றது தான் அரசு சார்.
போலீஸ் எங்க?
எங்களுக்கான ஆட்சி தான்.
எடுத்து.
ஏன்னா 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 சொல்றதுக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய்.
தண்ணி ஊத்து, தண்ணி உள்ள ஊத்து, இங்க ஊத்து.
அண்ணா அண்ணா, கழுத்து கழுத்து தான் போண்ணா.
எழுந்துருமா, எழுந்துருமா.
அண்ணா, அவர் மயக்கத்தில் பாருங்கண்ணா.
தூக்குமா, தூக்குமா. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஏம்மா, வழி விடுமா, வழி விடுமா, அப்படி வாமா. ராகா, போதும், எழுந்துடா. ராகா, எழுந்துரு. ரொம்ப தொல்லை போடாத.
வேலா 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 வேலா, கொஞ்சம் பின்னி வேலை லைட்டா.
ஒரு ஆள் வந்து இவ்வளவு பேர் அவங்க சாவடிக்கிறாங்கன்னா அது என்ன அது அர்த்தம்? அதான்.
ஏம்மா ஏம்மா, இதோ பாரு, விளையாட்டு கிடையாது, விளையாட்டு கிடையாது.
ஏமா
வண்டியில ஏத்துமா, வண்டியில ஏத்துமா, வண்டியில ஏத்துமா, வண்டியில ஏத்துமா. வண்டியில போ.
அப்படியே வண்டியில கையோட போ.
வண்டியில ஏத்து, வண்டியில ஏத்து. ஏம்பா ஏம்பா ரஞ்சித்.
பாப்பா, இதெல்லாம் தப்பு தானே? அதெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஏய் வண்டி.
சொன்னா கேளு, நல்லா இருக்காது. சொன்னா கேட்கணும். வா, நான் வீட்டுக்கு போறேன். ஐயோ வேணாம், சொல்றது கேளுங்க. நீ வேணாம், நீ வேலைக்கு போ, வேலைக்கு போ.
தூக்கமா.
நாங்க எங்கேயும் வர மாட்டோம்.
உட்காருமா, உட்காருமா. உட்காருமா. ஏய் வாடா அப்படி.
ஏமா வா, கேமா கேமா வா, கேமா.
ஒண்ணும் செய்யல பாப்பா, தண்ணியில வந்துச்சுல, அதனால தான் வேற ஒண்ணும் இல்ல. அந்தாண்ட உட்காருமா, பரவாயில்ல போம்மா, அந்தாண்ட உட்காருமா. ஒரு ஆள். ஏம்மா, நீ அந்தாண்ட உட்காரு. நீ அந்தாண்ட உட்காரு. கூட இருக்கணும். இது
இது பண்ணுது.
எங்க வயிறு எரியுது, எங்க வயிறு எரியுது. என்ன அட்டாசம் பண்றாங்க? எங்களை என்ன அட்டாசம் பண்றாங்க? அவங்க வர்ற வரைக்கும் நானும் ஏந்திர மாட்டேன், இங்கதான் உட்காருவேன்.
இன்னைக்கு ஒரு சாவு விடணும்.
அவங்க வந்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, பெரியம்மா.
பாவி பாவி
உட்காரு, எங்கேயும் போவாத.
பாவி பாவி.
ஏம்மா உட்காரு, உட்காரு.
நீ
தாத்தா கொடுக்கற சக்தி வாய்ந்தவர் இல்ல. தாத்தா எதிர்க்க கொடு. தாத்தா கொடுத்தது ஆகணும். எங்க வயிறு எரியுது. எல்லாருமே
சரிதான்.
எல்லாருமே வளர்த்தே போறாங்க. வளர்த்தே போறாங்க. எல்லாமே எம்எல்ஏ பக்கத்துல நிக்கிறாங்களே. நாசமா போயிடாத. எங்க வயிறு எரியுது சொல்றேன். இந்த தாத்தா இருக்கிறது உண்மைதான். தண்டனை கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும். குடு. இந்த ஆத்தா இருக்கிறது உண்மையா இருந்தாலும் எம்எல்ஏ
ஒரு காலத்துல கொடுக்குற எதுவுமே ஆடக்கூடாது.
எம்எல்ஏ தான் தொட போறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எம்எல்ஏ தான் தொட போறாங்க.
எம்எல்ஏ வந்தானா பாரு.
எண்ணெய் ஊத்தி கொளுத்தி ரெண்டு எங்களுக்கு எம்மப்பா நல்லது கிடைக்கலையே, எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கலையே. எம்எல்ஏ எல்லாரும் சாவடிக்கிறாரு.
எம்எல்ஏ
எம்எல்ஏ சாவடிக்கு தானே பாடுபடுறாரு. அவரு சுயநலத்துக்கு தானே பாடுபடுறாரு. இல்லாத மக்களுக்கு இங்க இடம் கொடுத்தா என்ன? அவங்க அப்பா விட்டு இடத்த நாங்க கேட்கறோம். நாங்க வாழ்ந்த பூமியை தானே கேட்கறோம். ரோட்டுக்கு தேவையான இடத்த தானே நாங்க எடுத்து சொல்றோம். ரோட்டு ஏரியா நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு 10 அடியா இருந்தாலும் பரவாயில்லைங்க நாங்க சொல்றோம். எங்களை ஏன் இப்படி சாவடிக்கிறாங்க? கலெக்டர் வந்தா நல்ல முடிவு தெரியினார். கலெக்டர் வந்து எல்லாரையும் சாவடிக்க சொல்லிட்டு போயிட்டாரு.
கொத்திட்டு போறாங்க.
கொத்தி விட்டு போறேன்றாரு கலெக்டர். இவங்களா ஒரு கலெக்டர், இவங்களா ஒரு கட்சியில இருக்காங்களா சொல்லுங்க?
உங்களை யாரும் வந்தாங்க.
எந்த கட்சிக்காரங்களும் இது இல்ல, எந்த ஒரு ஆட்சியாளரும் நல்லவங்க இல்ல. எல்லாருமே சுயநலத்துக்காக சம்பாதிக்கணும் தான் வராங்க. சம்பாதிக்கிறது மட்டும்தான் அவங்க சுயநலமே. மக்கள் செத்தாலும் அவங்களுக்கு இது இல்ல. மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சாகணும், அவங்க சுயநலமா வாழணும். மக்களை சாவடிக்க வந்த எம்எல்ஏ.